மாமா, அஞ்சலிக்கு
அஞ்சலிக்கு அஞ்சலிக்கு என்ன மாப்ள?
மாமா, அஞ்சலி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம். நம்ம ஹாஸ்பிட்டல் தான் மாமா.
எதுக்கு மாப்ள? ஏன் என்னாச்சு? ஏன் அவளை அட்மிட் பண்ணிருக்கீங்க?
அவ மயக்கமாயி கீழே விழுந்துட்டா. ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம். கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்க ப்ளீஸ்.
இதோ கிளம்புற மாப்ள.
என்னன்னு சொல்லு மாமா.
ஐயோ, என்ன ஆச்சு? அஞ்சலி எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க? கல்யாணம் முடிஞ்ச கையோட ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கன்னா என்ன நடந்திருக்கும்? அந்த வீட்டுக்கு முன்ன போன மகாராசி என் பிள்ளைய பழி வாங்கன்னு முடிவு எடுத்துட்டாளா? நான் நினைச்சேன், கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த காலனு சனி ஒண்ணு கூடி போறாப்ல போனாலே அந்த காலாக்கை என்ன ஆகுமோன்னு.
ஏய் வாய மூடு. அஞ்சலிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டமா இருக்கு, இதுக்குள்ள பகையை நுழைக்கிற.
அக்கா, முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம். அஞ்சலிக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம நாம இங்க இருந்தே கருத்து பேசுறது நல்லது இல்ல.
கணபதி, இங்க என்னடா நடக்குது? எல்லாரும் கண்ணு முழிச்சு ஒன்னா கூடி பேசிட்டு இருக்கீங்க.
ஏன் கிளவி, இப்போ உனக்கு விளக்க சொல்றதுக்கு நேரம் இல்ல. அக்கா, நீ போய் வண்டியில ஏறு. மாமா, நீ போய் சட்டையை மாத்திக்க.
சரி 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 சரி.
இந்த கிளவி தூக்கி வண்டியில போடு. போற வழியில எல்லாத்தையும் டீடைலா பேசிக்கலாம்.
பாக்யலட்சுமி, என்ன நடக்குது இங்க?
அம்மா, அந்த ஆக்கங்கட்டவ என் பிள்ளைய சாச்சிட்டாமா.
ஏய் பாக்கியலட்சுமி,
மாமா, விட்டா இவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, நாம கிளம்பலாம். அக்கா நின்னுகிட்டே இருக்கே, கூட்டிட்டு போ.
வாமா சீக்கிரம்
இறங்குங்க.
இறங்குமா அக்கா, சீக்கிரம் இறங்கு.
போ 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 போ.
போமா.
ஐயோ,
நான் பெத்த மகாராசி இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
மாலை பூத்த மனம் இன்னும் வாடலையே, அதுக்குள்ள ஆஸ்பத்திரியில கொண்டாந்து முடக்கி போட்டுட்டாங்களே.
பார்த்தாலும் சும்மா புலம்பாம போங்க.
ஐயோ அஞ்சலி, அஞ்சலி, ஐயோ அஞ்சலி,
அஞ்சலி,
அம்மா அம்மா, ஒண்ணு இல்ல, அமைதியா இருங்க. அவளுக்கு ஒண்ணு இல்லம்மா.
நம்பி ஒப்படைச்ச பிள்ளைய இப்படி நடுத்தருவுல கொண்டு வந்து விட்டுட்டீங்களே. ஒரு நாள் ஒரு பொழுது என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருப்பாளா?
அக்கா கொஞ்சம் சத்தத்தை குறை.
என்னத்தடா குறைக்க சொல்ற? அப்படியே என் உசுர் கொதிக்குதுடா. என் பிள்ளைய கண்ணுல காட்ட சொல்றா, அப்படியே எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
பாக்கியலட்சுமி, கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
உனக்கு என்னையா குத்துக்கல்லு மாதிரி உன் பொண்ணு உசுரோட தானே இருக்கா? ஏன் பிள்ளையிலையா துடிச்சுக்கிட்டு இருக்கு?
பிள்ளைய கண்ணுல காட்ட சொல்லுங்க மாப்பிள்ள. அவளை கண்ணுல பார்த்தாதான் மனசு சமாதானமாகும்.
ஐயோ, என் பிள்ளை இப்ப என்ன நிலைமையில இருக்காளோ, என்னால தாங்க முடியலையே.
ஐயோ, இது என்ன ஹாஸ்பிடல் நினைச்சீங்களா வேற ஏதாவது நினைச்சீங்களா? மீன் மார்க்கெட் மாதிரி கத்திட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் பேசாம இருக்கீங்களா?
ஏம்மா என்ன பேச்சு பேசுற? என் பொண்ணு உசுருக்கு போராடிட்டு கிடக்குறா, பெத்த தாய அழுக கூடாதா? முதல்ல என் பொண்ண கண்ணுல காட்ட சொல்லுங்க.
அம்மா, அஞ்சலிக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் நடக்குது. நீங்க பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல.
அஞ்சலி இப்படி உசுரோட உன்னை கண்ணுல காட்டுறாங்களா இல்லையான்னு தெரியலையே. ஐயோ, என்னால தாங்க முடியலையே அஞ்சலி.
முதலிரவு அறையில இருக்க வேண்டிய பொண்ணு இப்படி ஹாஸ்பிட்டல்ல வந்து படுத்து கிடக்குறாளே, இந்த கொடுமையெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? இந்த கத்து கத்துறீங்களே, யாராவது ஒருத்தராவது ஆறுதல் சொல்றீங்களா?
ஹலோ, யார் நீங்க? இந்த கொளுத்தி போடுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. பேசாம வாய் மூடிட்டு நில்லுங்க.
அறிவு, நீ விடு, இதை நான் பாத்துக்கிறேன். இங்க பாருமா, சத்தம் வரக்கூடாது. அக்காவையே பேச வேணாம்னு சொல்ற, நீ என்ன சைடு ஜால்றா? பேசாம வாய மூடிக்கிட்டு.
சம்மந்தி, என் மகளுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
எந்த காலத்திலயுமே என் பொண்ணு நல்ல வாழ்க்கை வாழ்றது உனக்கு பிடிக்காதே.
அஞ்சலிய ஒழிக்கணும்னு இவ என்ன காரியம் பண்ணி வச்சாலோ.
ஏ பாக்கியம், சும்மா அபாண்டமா இவ மேல பழி சொல்லாத. இவ என்ன பண்ணா?
உனக்கு ஏன் சுருக்குன்னு குத்துது?
என்னங்க டாக்டர், என்னாச்சு டாக்டர் அஞ்சலிக்கு?
டாக்டர்,
அஞ்சலி எப்படி இருக்கா?
என் பொண்ணு எப்படி இருக்கா?
அவங்க ஏதோ சாப்பிட்டிருக்காங்க, அது பாய்சன் ஆயிருக்கு.
ஒண்ணும் ஆகலையே.
பயப்படாதீங்கம்மா, அவங்க நல்லா தான் இருக்காங்க. மேற்கொண்டு தகவலை டாக்டர் வெண்பா வந்து சொல்லுவாங்க.
பெரிய வீட்டு சாப்பாடுல விஷமா? எல்லாரும் சாப்பிட்டது ஒரு சாப்பாடு தானே, என் பொண்ணு மட்டும் சாப்பிட்டது எப்படி விஷமாச்சு? ஐயோ, அந்த அநியாயத்தை கேட்க ஆள் இல்லையா?
ஏன் இல்ல, நான் இருக்கேன். நான் இத சும்மா விட மாட்டேன்.
அம்மா, வார்த்தையை விடாத, கொஞ்சம் பொறுமையா பேசு.
அம்மா, அவளையே மறைச்சு பாக்குறீங்க? கண்ணம்மா என்ன தப்பு பண்ணா?
சௌந்தர்யா,
அம்மா, எதுக்குமா அடிக்கிறீங்க? இது நல்லா இல்ல.
சொன்னா கேளு, இது டென்ஷன் ஆகுற நேரம் இல்ல.
நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க கை நீட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அடிக்கிற அளவுக்கு என் பொண்ணு என்ன பண்ணா?
உன் பொண்ணுதான் என் மருமகளை கொல்ல பார்த்தா.
மா,
கண்ணம்மாவையா சொல்றீங்க? நிச்சயமா இருக்காதும்மா, நீங்க தப்பா பேசுறீங்க.
வாய மூடியா. இவ அஞ்சலி குடிக்க வச்சிருந்த ஜூஸ்ல எதையோ கலந்துட்டு இருந்தா. அத நான் என் கண்ணால பார்த்தேன்.
என் பொண்ணு அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டாமா. வீணா அவ மேல பழி சொல்லி என் பொண்ணு பேரை கெடுத்துடாதீங்க.
அவ ஜூஸ குடுத்தாளா இல்லையான்னு அவளை கேளுங்க.
சௌந்தர்யா, தயவு செஞ்சு அவசரப்படாத, தீர விசாரிப்போம்.
மா, அவசரப்பட்டு பழி சொல்ல வேண்டாமா?
டேய், அவ ஜூஸ குடுத்தாளா இல்லையான்னு கேளுடா.
என் பொண்ணு கொலபாதகம் பண்ற பொண்ணு இல்லம்மா.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்னன்னு விசாரிப்போம். ஆனா மொத்தத்துல இது நம்ம வீட்டுல தான் நடந்திருக்கு. இது தற்செயலா நடந்ததா இல்ல திட்டம் போட்டு செஞ்சிருக்கிறாங்களாங்கிறது மட்டும்தான் புரியல.
அகில், தயவு செஞ்சு அப்படிலாம் பார்க்காத. அஞ்சலிக்கு நான் தான் ஜூஸ் கொடுத்தேன். ஆனா அந்த ஜூஸ்ல நான் எதுவுமே கலக்கல.
ச்சே! என்ன நீ
அகில், தயவு செஞ்சு அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாத. உனக்கே தெரியும், உன் கல்யாணம் நடக்கணும்னு அதிகமா போராடினதே கண்ணம்மா தான்.
அவசரப்படலப்பா? அவங்களே அவங்க வாயில உண்மையை ஒத்துக்கிட்டாங்களே, என்ன வாய மூடிட்டு இருக்க சொல்றீங்களா? பா, அஞ்சலி என் உசுருப்பா, அவளுக்கு போய்.
இல்ல அகில், நான் அந்த மாதிரி எல்லாம்.
கண்ணம்மா, அமைதியா இருமா. எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
நான் ஏன் வாய மூடிட்டு இருக்கணும்? எனக்கு ஒன்னும் தெரியாது. நான் எந்த தப்புமே பண்ணல.
அடி விளங்காதவளே, உனக்கு என்ன திமிரடி? நீ வாழ்ற வீட்டுக்கு ஏன் பொண்ணு வரக்கூடாதுன்னு இப்படி பண்ணிட்டியே. நீ நாசமா போயிருவடி.
பாக்கியம், வேண்டாம், விடு.
ஏன் எல்லாரும் கத்திக்கிட்டே இருக்கீங்க?
வா வாங்க, கொஞ்சம் பேசாம இரு.
இது என்ன ஹாஸ்பிடல்ல என்ன இது? உங்க சண்டையை வெளியில வச்சுக்கோங்க. பேஷண்ட்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா வேணாவா? இப்படி கத்திட்டு இருக்கீங்க. அமைதியா இருக்கிறது இருந்தா இருங்க, இல்ல வெளியில போங்க.
Sorry sister.
இதுக்குதான் இந்த மாதிரி லோ கிளாஸ் ஆளுங்களை தூரமா வச்சிருக்கேன். பாத்தியா அகில், இந்த மாதிரி ஆளுங்களை ஒதுக்கி வைக்கிறதும் வேண்டான்னு முடிவு பண்றதும் இதுக்குதான். இப்ப புரியுதா உனக்கு?
இவ்வளோ ஸ்ட்ராங்கான டோஸ் யார் கொடுத்துருப்பா? இதை விசாரிக்கணும். இது நமக்கு எந்த விதத்துலயாவது உதவுமான்னு பார்க்கணும். நர்ஸ், பாரதி இன்னும் ஆபரேஷன் தியேட்டர்லேருந்து வரலையா?
இல்ல மேம்.
ஓ, ஓகே.
எனக்கு எதுவுமே தெரியாது, நிஜமா சொல்றேன் அத்தை, என்ன நம்புங்க.
ஏய், ஒத்தன்னு சொன்னா அவ்வளவுதான், ஒண்ணு தொலைச்சிருவேன். இதுக்குதான் இதுங்கெல்லாம் வேண்டான்னு நான் முடிவு பண்ணேன். நீங்க தாண்டா இந்த மாதிரி கழுசடைங்களெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. பாரதி கிட்ட எவ்வளவோ சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன். ச்சே, அவன் கேட்காம போயிட்டான். முதல்ல இவளை கொண்டு வந்தான், அதுக்கப்புறம் அவளை கொண்டு வந்தான். இதுங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும். இப்ப பாரு, கழுத்துல கட்டின கழிச்சடைங்க மாதிரி கழட்டி விடவும் முடியாம தூக்கிக்கிட்டு சுமக்க முடியாமையும் இருக்கு. இதெல்லாம் சொன்னா நான் பொல்லாதவ.
சித்தி, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அஞ்சலி சரியாகி வரட்டும்.
நம்ம பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையம்மா.
ஐயா, சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அம்மா, உங்கள் புள்ள உங்களுக்கு கிடச்சிட்டாரு, சந்தோஷம் தானே?
ஐயா, கடவுள் ரூபத்தில் வந்து என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்துட்டீங்க ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என் வேலையை தானே செஞ்சேன்.
ஏம்மா, என் பொண்ணுக்கு
அஞ்சலி எப்படி இருக்கா?
போய் உங்க பிள்ளைய பாருங்க.
பாரதி,
சொல்லுமா.
மாமா,
பாரதி.
எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
எப்போ வந்த இங்க?
மார்னிங் தான் வந்தேன்.
உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு வெண்பா.
எனக்கு உன்னை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாரதி. ஏன்னா நீ
I'm your best friend, right? என்ன சடனா இந்தியா? கல்யாணத்துக்கு வருவேன்னு எதிர்பார்த்தேன்.
டிக்கெட் கிடைக்கலடா. உன் இன்விடேஷன் பார்த்ததும் உங்களெல்லாம் பார்க்கலான்னு தோணுச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன். உன்னை பார்க்க ஹாஸ்பிட்டல் வந்தா நீ ஆபரேஷன் தியேட்டர்ல பிஸியா இருக்கேன்னு சொன்னாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அகிலனோட ஒய்ஃப் ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருந்ததால பார்க்க வேண்டியதா போயிடுச்சு.
What? Critical பொசிஷனா?
ஆமாண்டா, ஐசியூல இருக்கா. நான் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்.
ஐசியூ?
ஆ.
அவளுக்கு என்னாச்சு?
என்ன ஆச்சா? உன் ஃபேமிலி மொத்தம் இங்க தான் இருக்கு, உனக்கு விஷயமே தெரியாதா?
ஃபேமிலி?
மாப்பிள,
பாரதி,
என்னாச்சுமா?
அஞ்சலியை போய் பாருங்க மாப்பிள.
அஞ்சலி எப்படி இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா.
மாப்பிள சீக்கிரம்
போடா.
இருங்க, நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
போய் என்னாச்சுன்னு பாருங்க மாப்பிள. ஏமா
வெண்பா, அஞ்சலிக்கு என்ன ஆச்சுன்னு நீயாவது சொல்லு.
சொல்லுமா,
அஞ்சலி எப்படி இருக்கா
சொல்லுமா.
இப்பவே உண்மையை சொல்லிட்டோனா இதை செஞ்சது யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால முதல்ல நடந்ததை தெரிஞ்சுக்கலாம், அப்புறமா உண்மையை சொல்லலாம்.
ஐயோ வெண்பா, உன்னதான் கேக்குறேன்.
அஞ்சலி சேஃபா தான் இருக்கா ஆண்டி. இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணை முழிச்சிருவா.
அப்புறம் ஏமா அவ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தா?
அங்கிள், இன்னும் சில ரிப்போர்ட்ஸ்லாம் வர வேண்டியது இருக்கு. அது வந்ததும் எல்லாம் கிளியரா சொல்லிடுறேன்.
மாப்பிள அஞ்சலி நல்லா இருக்காளா?
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஜூஸ்ல விஷம் கலந்ததை அம்மா பார்த்தேன்னு சொன்னாங்களே, அதுக்கப்புறம் எதுக்கு ரிப்போர்ட்?
டேய், விஷம் கலந்த ஜூஸா? என்னடா சொல்ற?
விஷம் கலந்த ஜூஸ்ன்னு சொன்னதுக்கு எப்படி ஷாக் ஆகுறியே? அது கலந்தது யாருன்னு தெரிஞ்சா இன்னும் எவ்வளவு ஷாக் ஆவ?
யாரா?
வேற யாரு? நான் நிக்கிறாளே இந்த புண்ணியவதி தான். இவள
அத்த, என்ன நான் இருக்கும்போதே பொண்டாட்டி மேல கை வைக்கிறீங்க? போங்க.
வா, இங்க வா.
விடுமா.
சொல்லு.
எனக்கு எதுவுமே தெரியாது மாமா. நான் போய் ஒரு கொலை பண்ணுவேனா? அதுவும் என் தங்கச்சி அஞ்சலிய. போய் மாமா, எல்லாம் போய்.
போயிலாம் இல்ல, ஜூஸ் கொடுத்தது நீங்க தான். அம்மா தான் பார்த்ததா சொல்றாங்கல்ல.
இந்த கேடு கெட்ட காரியத்தை பண்ணவள சும்மாவே விடக்கூடாது இவள.
ஏய்
என்ன அவ மேல ஏதாவது கைப்பட்டுச்சு மரியாதை கெட்டு போயிடும்.
வா, சொன்னேன்ல.
கண்ணம்மாவையே ஏன் எல்லாரும் டார்கெட் பண்றீங்க? அவளை பார்த்தா கொலை பண்ண ட்ரை பண்ற மாதிரி தெரியலையே. சாஃப்ட் நேச்சரா இருக்க பொண்ணு மாதிரி தான் இருக்கா.
என்னாச்சு கண்ணம்மா? ஃபோன் பண்ணும்போது எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்குன்னு தானே சொன்னேன், அப்புறம் எப்படி?
நான் காலையில இருந்தே சாப்பிடலங்கிறதுனால மல்லிகா அக்கா ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அஞ்சலி பசியோட இருப்பாளேன்னு அந்த ஜூஸை நான் அவளுக்கு கொடுக்க சொன்னேன். அவ்வளவுதான் மாமா எனக்கு தெரியும். கடவுள் சத்தியமா வேற எதுவுமே எனக்கு தெரியாது மாமா. ஆனா அத்தை நான் தான் அதுல விஷத்தை கலந்ததா சொல்றாங்க. என் ஜாதகமே அப்படிதான் மாமா. நான் நல்லது நினைச்சா கூட எனக்கு கேடுதான் வருது. இதுக்கு நான் எப்பவோ செத்து போயிருக்கலாம் மாமா.
கண்ணம்மா.
யாராவது ஒரு வார்த்தை சொன்னா கூட தனியா உட்காந்து அழதான் எனக்கு தெரியும். என்ன போய் கொலை பண்ண வந்தேன்னு சொல்றாங்க. அதுதான் என்னால தாங்க முடியல மாமா.